ஆர்பரே புதுசு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ தான் எல்லாமே ஃபிட் பண்ணுறாங்க, ரெடி பண்ணுறாங்க. பாருங்கள், எல்லாமே இப்போ தான் ரெடி பண்ணுறாங்க. இந்த பூராமே புதுசு. பாருங்கள், நிலக்கரி இறங்கிட்டு இருக்கு பாருங்கள். லோடு அப்படியே அள்ளி அள்ளி கவக்கு கவக்குன்னு கொட்டுது பாருங்கள். ஸ்லோ மோஷனில் செய்யுது. இங்கே ஒன்று மேலே போயிட்டுருக்கு பார்த்தீங்களா, சைண்டு. ஒரு வழியாக கடலை பூரா கொஞ்சம் மெத்தி வண்டி வர்றது மாதிரி ரெடி பண்ணி இந்த இப்போ தான் பூராமே கிராவல் அடிச்சிருக்காங்க பார்த்தீங்களா. பாருங்கள், இந்த அந்த ஓரத்தில் இருக்க பூரா நிலக்கரி கருப்பாக தெரியுது பார்த்தீங்களா. இப்போ தான் வந்து கப்பலில் இருந்து இறங்கிட்டு இருக்கு நிலக்கரி. அணுவில் ஓடிக்கிட்டு இருக்கு பாருங்க. இந்த இருக்குது பார்த்தீங்களா அணுவில், அனல் மின் நிலையம் எல்லாமே ஓடிக்கிட்டு இருக்குது. எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. இது வந்து புது ஹார்பரு, பழைய ஹார்பர் வந்து அங்கிட்டு இருக்குது, அங்கே போகல நம்ம. இப்போ அணு உலைக்கிட்ட வந்துருக்கோம். இப்போ எல்லாமே வந்து இப்போ தான் ஃபிட் பண்ணிகிட்டு இருக்காங்க, பூராமே ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அங்கே பாருங்கள், அந்த அந்த சைடெலாம் லாரி போகுதா, அந்த போயிட்டுருக்கு பாருங்கள் லாரி. பூராமே இப்போ தான் ரெடி பண்ணுறாங்க ஹார்பர். இன்னும் முழுமையாக வேலை முடியல. இந்த இங்கெல்லாம் காங்கிரீட் வண்டி ஓடிட்டுருக்கா, பூராமே ஃபிட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி தான் அதுக்கடுத்து கண்டெய்னராக இறக்குவாங்க பூரா. நம்ம இவ்வளோ பேசுறியே நீ எதுக்குடா வந்திருக்குன்னு கேட்காதீங்க. நான் வந்து சிமெண்ட் லோடு இறக்க வந்திருக்கேன். பார்த்தீங்களா, சிமெண்ட் இந்த இருக்கா, நம்ம வண்டி இந்த இருக்கா, இருக்கு பாருங்க, இந்த இருக்குது. நான் வந்து இந்த இருக்கேன் பார்த்தீங்களா. இன்னும் தூங்கலைங்க நைட்லேருந்து. தூத்துக்குடி புது ஆர்பர் இந்தா அங்கிட்டலாம் பாரு, நிலக்கரி இருந்தால் அந்த வரிசையாக இறக்கியிருக்காங்க. தெரியல, ஜூம் பண்ணாதான் தெரியும். இப்போ தான் புதுசாக ஹார்பர் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க தூத்துக்குடியில். இதெல்லாம் இப்போ தான் ரெடி பண்ணுறாங்க. இந்தா ஒரு கிரேனை தூக்கிட்டு இருக்கா, கண்டெய்னர் தூக்கிட்டு போகுது ஒரு மேலே. இந்தா இந்த அதான் இந்த கண்டெய்னர் தூக்குதா, அங்கிட்டு தூக்கிட்டு போய் அங்கிட்டு வச்சிரும். அப்படியே கப்பலில் வச்சிரும். கப்பலில் லோடு ஏறுது. அங்கிட்டு நிலக்கரி இறங்கிட்டு இருக்கு பாரு. இந்தா இவனுக்குள்ளனா அந்த இவனுக்குள்ளே தெரியுதா கருப்பா, அந்த அது வருது பாரு. அதான் நிலக்கரி ஏற்றி இறக்கிட்டு இருக்கு கப்பல்லேருந்து. வேலை ஓடுது, பூராமே ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. கடலுக்குள்ளே நிற்கிறோம், கடலுக்குள்ளே.
போக போதா நம்ம பெரிய பேர் விளாடுவோம் பாரு, அந்த இதில் வரும்ல அந்த இது. இந்த ஒரு கப்பல் நிற்கிது, இந்த ரெண்டு கப்பல் நிற்கிது. இங்கிட்டு பூரா நிலக்கரி அணுகுல. இதான் ஃப்ரெண்ட்ஸ் ஸ்க்ரீன் கேட்டு. இதில் வந்து நம்ம வீடியோ எதுவும் எடுக்க முடியாது. ஏன்னா நம்ம போலீஸு, ஆர்மி எல்லாமே இருப்பாங்க, கார்ட்ஸு எல்லாம் வேலைக்காரங்க எல்லாமே இருப்பாங்க. அதனால் கிரீன் கேட்டை தாண்டி உள்ளே வர முடியாது, வெளியே போக முடியாது. போதுமான ஆதாரம் இருந்தால் தான் வர முடியும். இந்த அதே மாதிரி இந்த பாஸ் எடுக்கணும். இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த பாஸ் எடுத்தால் தான் உள்ளே விடுவாங்க. ஆமாம், இது இல்லைன்னா உள்ளே விட மாட்டாங்க. சரி வாங்க, அதுக்கடுத்து வீடியோ எடுக்க முடியாது, அடுத்தது பார்ப்போம்.